Hello friends, welcome back to our channel. மூணு மூலிகை பொடிகளை மட்டுமே வச்சு இந்த ஹேடையை நீங்கள் சிம்பிளாக வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். நரைமுடிகள்லாம் முற்றிலுமாக நல்ல கருமையாக மாறுறதோட முடி நல்லா ஷைனிங்காக பவுன்சியாக இருக்கும். ஹேர் வறட்சி இருக்காது. ஸ்கேல்ப்பையும் ஹேரையும் நல்ல ஹெல்த்தியாக வச்சுக்க இந்த ஹேடையை நீங்கள் வெறும் ஒரு மணி நேரம் வச்சுட்டு வாஷ் பண்ணிட்டு வந்தாலே போதும். ஹேர் நல்ல கருகருன்னு மாறுறதோடு முடியோட வளர்ச்சியும் அதிகரிக்கும். இப்போ இந்த ஹேடை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், அது என்ன மூணு பொடி இதில் சேர்க்க போகிறோன்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹேர் டை ப்ரிப்பரேஷனுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று, இதை வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம் அந்த பொடிகளை. இந்த பவுடர்ஸை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா கஞ்சி தண்ணி தான். சாதம் வடித்த தண்ணி எடுத்திருக்கோம். இந்த சாதம் வடித்த தண்ணி சில பேர் உப்பு சேர்த்து வடிப்பீங்க. ரொம்ப அதிகமான உப்பாக இருந்துச்சுன்னா ஒரு சிலருக்கு செட் ஆகாது, ஹேர் ரொம்ப ட்ரை ஆகும். அதனால் சாதம் வடித்த தண்ணி வந்து உப்பு இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. நம்ம யூஸ்வலாக நிறைய ஹேர் டையில் வந்து ஒரு சிட்டிகை அளவு உப்பு மட்டும் சேர்த்துப்போம், நல்ல கலரை வந்து ஆக்டிவேட் பண்ணி தரும். பட் சாதத்தில் நம்ம போடும்போது நிறைய சேர்ப்போம். முக்கியமாக உங்களுக்கு ட்ரை ஹேராக இருக்குது, நிறைய ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா, அதாவது நரைமுடி பிரச்சனையோடு இதெல்லாமே இருக்குன்னா நீங்கள் உப்பு இல்லாத மாதிரி கஞ்சி தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாதம் வடித்த தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாகவே எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஹேர் டை ப்ரிப்பரேஷனுக்கு கண்டிப்பாக இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும். இரும்பு பாத்திரம் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அயன் வெசலில் பண்ணும்போது தான் நல்ல கலர் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும், நல்ல கருமை தரும். இப்போ இந்த கடாயில் நான் முதல்ல ஆட் பண்ணுறது சீயக்காய் தூள். சீயக்காய் பொதுவாக தலையை அலசும் போது, தலை குளிக்கும் போது யூஸ் பண்ணுவோம். ஸ்கேல்ப்பை நல்லா க்ளீனாக வச்சுக்கோ, முடியில் என்ன பிசு பிசுப்பு இல்லாமல் முடியும் ஸ்கேல்ப்பையும் நல்லா க்ளீன் பண்ணுறதோட முடி வளர்ச்சிக்குமே நல்லது. சீயக்காய் யூஸ் பண்ணுறதுனால நரைமுடிகள் வராமலும் கண்ட்ரோல் ஆகும், இளநரையை வந்து கட்டுப்படுத்தும். இதில் கொடுத்துருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே பாருங்கள். சீயக்காய் வந்து முடியை நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஷைனிங்காக வளர்கிறதுக்குமே ஹெல்ப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தலையில் டேண்ட்ரஃப் சேராது, ஏதாவது புண்களோ அரிப்பு பிரச்சனை வந்து ஸ்கேல்பில் இருந்தாலும் கிளியர் ஆகும். சீயக்காய் பொடி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா துளசி பொடி, துளசி பவுடர். இது ஒரு பெரிய ஸ்பூன் அளவுனால ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கிறேன். டீஸ்பூன் அளவாக இருந்தால் முழுசாக நீங்கள் சேர்த்துக்கலாம். துளசி பொடியும் பார்த்திங்கன்னா ஸ்கேல்பில் அந்த புஞ்சை தொற்றுன்னு சொல்லுவோம், ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இல்லை டேண்ட்ரஃப்னால அதிகமாக அரிப்பு இருக்கும். ஸோ அதனால் புண்கள் மாதிரியோ இரிட்டேஷன் இன்ஃபெக்ஷன் இருந்தாலுமே ஸ்கேல்ப்பை நல்லா க்ளீனாக வச்சுக்கிறதுக்கும் அதை க்யூர் பண்ணுறதுக்குமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். துளசி இலைகள் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் நீங்கள் அதை அரைச்சிட்டு அந்த சாறை கூட சேர்த்துக்கலாம். கருந்துளசியாக கிடச்சிதுன்னா ரொம்பவே நல்லது. நல்ல ஒரு டார்க்கான நிறத்தை வந்து இந்த ஹேர் டைல ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ கண்டிப்பாக அது கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூனுக்கு மருதாணி பொடி சேர்த்துக்கலாம்.
மருதாணியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலைகளாக நல்ல ஃப்ரெஷ்ஷான இலைகளாக கிடச்சிதுன்னா நீங்கள் அதுவுமே இந்த கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த பவுடர்ஸ் எல்லாமே ஒன்ஸ் நம்ம நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். வந்து மீடியம் ஹேர் லென்த்துக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப லாங் ஹேராக இருக்குன்னா இந்த அளவுகளை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. இந்த பவுடர்ஸ் நீங்கள் சேர்க்குறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. முக்கியமாக இந்த கஞ்சி தண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இன்றைக்கி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா மதியம் வடித்த தண்ணியாக இருந்தாலும் சரி, இல்லை நைட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண சாதத்தோட வாட்டராக இருந்தாலும், அதாவது சாதம் வடித்த தண்ணியாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது ஒரு நாளைக்கு முன்னாடி நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறதுனால, அதாவது மினிமம் ஒரு எட்டு மணி நேரமாவது இந்த இரும்பு கடாயில் இந்த ஹேர் டை ஊற வைக்க போகிறோம். அப்போ நல்ல அந்த புளிப்பு தன்மை கிடைக்கும். அந்த கஞ்சி தண்ணி வந்து நல்லா புளிச்சு சேரும்போது இன்னுமே இந்த ஹேர் டையோட கலர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக எக்ஸ்ப்ரெஸ் ஆகும். நல்ல டார்க்கர் ஷேட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணி உடனே அப்ளை பண்ணால் அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்காது. ஸோ நைட்டே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மறுநாள் வந்து இந்த ஹேர் டை அப்ளை பண்ணுங்கள். நல்ல இரும்பு கடாயில் ஊறும்போது அயன் கண்டென்ட்டும் அந்த கஞ்சி தண்ணியோட அந்த புளிப்பு தன்மையும் சேரும்போது ஹேர் டை நல்ல ஒரு கருமை நிறத்துக்கு மாறும். சாதம் வடித்த பிறகு மேலப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி வேண்டாம். நல்லா குழ குழன்னு அடியில் வந்து நல்லா திக்காக கிடைக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியை மட்டும் நம்ம செப்பரேட்டாக ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கடாயில் நல்லா பரவலாக ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா ஈவனாக கலர் மாறி வரும். நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு ஒரு கவர் போட்டு மூடி வச்சுக்கலாம். இல்லைன்னா நல்லா டைட்டாக ஒரு மூடி போட்டு காற்று போகாத மாதிரி இதை கவர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூடி போட்டு நான் க்ளோஸ் பண்ண பிறகு கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கணும், ஏர் டைட்டாக இருக்கிறதுக்காக மேலே ஒரு வெயிட் வச்சுருக்கேன். இது இப்போது ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு நெக்ஸ்ட் டே இந்த ஹேர் டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஹேர் டை நைட் ஃபுல்லாக நல்லா இந்த இரும்பு கடாயில் ஊறி இருக்குது. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்னு தெரியும். ஸோ இந்த நிறம் வந்து நல்ல கருகருன்னு மாறின பிறகு ஹேரில், அதாவது நரைமுடிகளை அப்ளை பண்ணும்போது ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். நல்ல எல்லா கிரே ஹேர்லையும் பிடிச்சி நல்லா கருகருன்னு மாறும். இந்த கருமை தன்மை பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரையும் நீடிச்சிருக்கும். அதிகமாக நரைமுடி இருக்கவங்க மட்டும் மாதத்தில் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும். இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது ஹேர் க்ரோத்துலேயும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்போ வந்து இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஹேரில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து நல்லா க்ளீனாக இருக்கிற முடியில் போட்டு விடுங்க. எண்ணெய் வச்ச தலையில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் பிடிக்காது. ஸோ ஆயில் இல்லாமல் நல்லா க்ளீனான ஹேரில் ஒரு நாள் முன்னாடி ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடியாவது ஹேர் வாஷ் பண்ணி நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்க முடியல போட்டு விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் கேப் விட்டு தலையில் எண்ணெய் வச்சு மைல்டான ஷாம்பு, ஆர்கானிக்காக ஹெர்பல் ஷாம்பு இல்லை ஷியக்காய் வச்சே கூட வாஷ் பண்ணிக்கலாம். வெறுமனே ஷியக்காய், அதாவது நடுவில் நீங்கள் எண்ணெய் வச்சு தலை குளிக்கும் போது வெறுமனே ஷியக்காய் போட்டால் எண்ணெய் பிசு பிசுப்பு அவ்வளோவா போகலை அப்படின்னா இது ஷியக்காய் கூட பூந்தி கொட்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சோப் நட்ஸ் இல்லை ரீத்தா பவுடர்னு கிடைக்கும். அது சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நுரைச்சீர் வரும்.
ஸ்கேல்ப் நல்லாவே க்ளீன் ஆகும். உங்களுக்கு வந்து ஷாம்பு போட்ட மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும். எந்த ஒரு ஷாம்பூஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலும் கெமிக்கல் பேஸ்டாக யூஸ் பண்ணிங்கன்னா கலர் வந்து உங்களுக்கு நீடிச்சிருக்காது. அதே மாதிரி க்ரே ஹேரும் வந்து அதிகமாக தான் வாய்ப்பு இருக்குது. ஹேர் வந்து டேமேஜ் ஆகும். ஸோ அதிகமாக கெமிக்கல் இல்லாமல் மைல்டான ஒரு ஆர்கானிக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஹெர்பல் பேஸ் ஷாம்புவாக பயன்படுத்துங்க. ஸோ இந்த ஹேர் டை நல்ல எந்த அளவுக்கு நல்ல டார்க்காக இருக்குது. இதோட கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஒரு திக்காக ஒரு ஜெல் மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ இது கஞ்சி தண்ணி நம்ம யூஸ் பண்ணி பண்ணுறதுனால இதோட பெனிஃபிட்ஸும் அதிகம், ஹேருக்கும் எந்த டேமேஜும் இருக்காது. ஸோ கெமிக்கல் ஃப்ரீயாக இந்த மாதிரி நேச்சுரல் ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது முடிக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் நரைமுடிகளும் கம்ப்ளீட்டாக நல்ல கருமையாகவே இருக்கும். ஸோ இந்த ஹேர் டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஜேடி நைஸ்டி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.